ஓங்கலிடை வந்து உயர்ந்தோர் தொழ விளங்கி ஏங்கொளிர் ஞாலத்து இருளகற்றும் மாங்கவற்றுள் மின்னேர் தனியாழி வெங்கதிரொன்று ஏனையது தன்னேர் இலாத தமிழ். எமக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்போ தனிமரம் தோப்பாகும். இணையத்தில் இணைந்திருக்கும் அனைவருக்கும் இந்த அடியனின் அன்பு வணக்கம். தனிமரம் தோப்பாகும் ஒரு விடயங்களை நான் உங்கள் முன்னால் வைக்கின்றேன். தனிமரம் தோப்பாகுமா? ஆம், நிச்சயம் தோப்பாகும். எப்படி தெரியுமா? உள்ள தனையது உயர்வு. நாம் ஒன்று ஒன்றை நினைத்து விட்டால் நம் உள்ளத்தில் அதை விதைத்து கொண்டே இருக்க வேண்டும். அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டே இருக்க வேண்டும். விவேகானந்தர் மிக அருமையாக சிகாகோ மாநாட்டில் கூறுவார், எனது அருமை சகோதர சகோதரிகளே, உங்களால் நிச்சயம் சாதிக்க முடியும், நிச்சயம் நீங்கள் ஒரு நல்ல வழியை அடைந்து விடுவீர்கள் என்று உள்ளத்தனையது உயர்வு, உள்ளுவதெல்லாம் உயர்வல்ல என்றும் அவர் கூறுகிறார். வள்ளுவ பெருந்தகை கூறுவார், உள்ளுவதெல்லாம் உயர்வல்ல என்று. விவேகானந்தரும் கூறியது போல் நாம் மனதில் ஒன்றை நினைத்திருந்தால் அந்த நினைத்ததை நோக்கி நாம் செயல்பட வேண்டும். எல்லோரும் நாம் நினைப்போம், ஒரு செயலை அடைந்தே தீர வேண்டும், அதை நிறைவேற்றியே தீர வேண்டும் என்று நாம் நினைத்து கொண்டிருப்போம். ஆனால் அதை நாம் செயல்படுத்துகின்றோமா என்றால் நிச்சயமில்லை. நாளை பார்த்து கொள்ளலாம், நாளை மறுதினம் பார்த்து கொள்ளலாம், இப்பொழுது எதற்கு நாம் பார்க்க வேண்டும் என்று ஓய்வெடுக்கலாம் என்று நாம் ஒவ்வொரு நாளும் தங்களுடைய நேரங்களை வீணாக கழித்து கொண்டுதான் இருக்கின்றோம். அப்படி அப்புறம் எப்படி தனிமரம் தோப்பாகும்? நாம் ஒன்றை நினைத்து விட்டால் அதை அதற்காக மிகவும் பாடுபட்டு தொடர்ந்து நாம் முயற்சி செய்து கொண்டிருந்தால் மட்டுமே நாம் ஒரு சாதனையாளனாக உருவெடுக்க முடியும். ஒரு மன்னன் ஒரு தீவினை வந்து கைப்பற்ற வேண்டும் என நினைத்தான். ஆனால் அங்குள்ள படைபலத்தை கண்டு மிகவும் அஞ்சி நடுநடுங்கிவிட்டு தோற்றுவிட்டு ஓடினான். மீண்டும் நம் அவன் நாட்டை நாட்டிற்கு ஓடினான். ஒரு நாள் அங்கேயே காத்திருந்து அதன் படை வலிமையை அறிந்து கொண்டு பின்பு தன்னுடைய வலி படை மிக குறைந்த படையை கொண்டு மிக அதிகமுள்ள அந்த தீவில் உள்ள படைகளை திட்டம் தீட்டி வென்று அத்தீவினை கைப்பற்றினான். நாம் ஒரு செயலை செய்யும் முன் எப்படி செய்ய போகிறோம் என்று மிக தெளிவாக ஒரு திட்டத்தை தீட்டினால் மட்டும்தான் அந்த செயலில் நாம் வெற்றி பெற முடியும். அது மட்டுமா, நமக்காக ஆசிரியர்கள் மிகவும் அனுதினமும் உழைத்து கொண்டிருக்கின்றார்கள். தன்னுடைய மாணவன் மிகவும் ஒரு நல்ல உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என்பது அவர்களின் கனவு. நாம் இன்று எத்தனை பேர் அத்தகைய ஆசிரியர்களின் ஆசிரியர்களின் கடமையை நிறைவேற்றிக் கொண்டுள்ளோம்? சற்று சிந்தித்து பாருங்கள். அப்படி ஒவ்வொருவரும் நாம் சிந்தித்து செயல்பட வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் ஆசிரியர்களுக்கு ஆசிரியர்களுக்கு மிகவும் நெருங்கிய கடமைப்பட்டு கொண்டிருக்கின்றோம் என்பதை மறந்து விடாதீர்கள். அது மட்டுமா, ஒரு கிராமத்தில் வசித்து வரும் ஒரு மாண ஒரு குடும்பத்தை சார்ந்தவன் மிகவும் பணக்காரன், ஜ அதாவது ஜமீன்தாரின் மகன். அவன் நினைத்திருந்தால் கூலி தொழிலாளிகளுக்கெல்லாம் உதவி இருக்கலாம். ஆனால் அந் ரயில் நிலையங்களில் மிகவும் அன்றாடம் தம் வாழ்நாளிற்காக அர்ப்பணிப்பு செய்து கொண்டிருக்கும் மூட்டை தூக்கும் பெட்டி தூக்கும் கூலி தொழிலாளிகளுக்கு அவன் தன் பணத்தை கொடுத்து உதவி செய்யவில்லை. எத்தனையோ முறையும் மக்கள் முறையிட்டார்கள். அவன் அந்த பணத்தை கொடுத்திருந்தால் இன்று பல்வேறு குடும்பங்கள் மிகவும் நலமாக வாழ்ந்திருக்கும். ஆனால் அவன் அதை செய்யாமல் அந்த பணங்களை எல்லாம் வீணாக செலவழித்து தன்னுடைய வாழ்நாட்களை எல்லாம் வீணாக கழித்து கொண்டு வந்தான். பின்பு ஒரு நாள் அவனே அந்த மூட்டை தூக்கும் வேலைக்கு தள்ளப்படுகின்றான். அப்போது நினைக்கின்றான், நாம் அன்றே இவர்களுக்கு பணம் கொடுத்து உதவியிருந்தால் இன்று நாம் மிகவும் கடினமான மூட்டையை தூக்கும்போது தூக்கும்போது ஒரு கை பிடித்திருப்பார்களே. நாம் அன்று அந்த தொழிலாளர்களுக்கு மக்களுக்கும் பணம் கொடுக்காமல் தம நமக்கென்ன என்று பார்த்துவிட்டு சென்ற சென்று விட்டதால் தானே சென்று விட்டதால் தானே நமக்கு இன்று யாரும் யாரும் உதவ முன்வரவில்லை. மிகவும் கடினமான மூட்டை, இதை எப் எப்படியாவது இறக்கி வைத்தே விட இறக்கி வைத்து விட வேண்டுமே, மிகவும் கடினமாக இருக்கின்றதே, கை கால்களெல்லாம் வலிக்கின்றதே, தலையெல்லாம் வலிக்கின்றதே என்று எண்ணி மிகவும் புலம்பிக் கொண்டபடியே கடந்து கொண்டு செல்கின்றான். ஒரு நாள் நானும் எனது நண்பர்களும் தேநீர் கடைக்கு சென்றிருந்தோம். அங்கு தேநீர் கடையில் இருக்கும் தேநீர் ஆற்றுபவரை பார்த்தோம். அவரோ ஒரு கைகளில் ஒரு குவளையை வைத்து கொண்டும் மற்றொரு கையில் குவளை வைத்து கொண்டும் மேலும் கீழுமாக இப்படி ஆற்றுகிறார். மேலிருந்து ஊற்றும் போது அந்த குவளையின் அந்த மற்றொரு குவளையில் அந்த தேநீர் சிந்தாமல் சிதறாமல் வந்து உள்ளே இருக்கிறது. நானும் ஒரு நாள் வீட்டில் அதுபோல் செய்து பார்த்தேன். என்னால் மிகவும் எளிதாக அந்த குவளையில் தேநீரை புகுத்த முடியவில்லை. அப்படி புகுத்த முடியவில்லை என்பது என்றபோது நினைத்து பார்த்தேன். அவர் ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, மூன்று முறை அல்ல, ஆயிரம் முறை முயற்சி செய்து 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 அந்த குவளையில் ஒரு குவளையில் உள்ள தேநீரை மற்றொரு குவளையில் புகுத்தியிருக்கிறார் என்பதை உணர்ந்தேன். அதோடு மட்டும் நின்றுவிடவில்லை. அவர் அந்த தேநீரை அந்த குவளையில் புகுத்துவதற்கு எத்தகைய சிந்தனையெல்லாம் மேற்கொண்டிருப்பார், எத்தகைய முயற்சியெல்லாம் கையாண்டு கொண்டிருப்பார் என்பதை நான் மிகவும் நன்கு உணர்ந்தேன். அதோடு மட்டுமா, இன்று எத்தனையோ இளைஞர்கள் நாம் ஒன்றை சாதிக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அதற்கான விடயத்தை தேடிக்கொள்கின்றிருக்கின்றார்களா என்பது என்பது இல்லை இல்லை. இக்கரைக்கு அக்கறை பச்சை என்று சொல்லுவார்கள். முதலில் ஒரு செயலை தொடங்க வேண்டும் என்று ஆரம்பித்து விடுவது, பின் அந்த செயல் பிடிக்கவில்லை, வேறு ஒருவர் வந்து அந்த செயல் நல்ல செயல் அல்ல என்று புறம் கூறிய பிறகு இந்த செயல் நமக்கு சரியாக வராது என்று நினைத்து கொண்டு அந்த செயலை விட்டு பின் வாங்குகின்றார்கள். அதாவது முன்வைத்த காலை பின் வைக்கக்கூடாது. இவர்களோ பின் வைத்து விடுகிறார்கள். வந்தது அந்த செயலை விட்டு பின்ன பின்னே தங்கிய பிறகு நாம் அந்த செயலை அன்றே செய்திருக்கலாமே, இப்படி நாம் இன்று மிகவும் கடினப்பட்டு கொண்டிருக்கின்றோம், அந்த செயலை நாம் அன்றே செய்திருந்தால் நம் வாழ்வில் மிகவும் நன்மை நடந்திருக்கும் என்று அந்த செயலில் செய் அந்த செயலை செய்யாமல் பின்வாங்குவதால் ஏற்படும் அந்த விளைவுகள் மூலமாக ஏற்படக்கூடிய தீமையிலிருந்து அதை உணர்ந்து கொள்கிறார்கள். அதை நாம் முதலில் தவிர்ப்பது நல்லது. அது மட்டுமா, ஒரு வீதியில் ஒருவனுக்கு அடிபட்டு விட்டால் என்று கைபேசியை எடுத்துக்கொண்டு அதை புகைப்படமும் வீடியோக்களும் எடுத்து நாம் ஒவ்வொருவருக்கும் பகிர்கின்றோம். ஆனால் அந்த விழுந்து கிடந்த மனிதனை மனிதனை தூக்கி கொண்டு மருத்துவமனையில் யாரேனும் சேர்க்கிறார்களா என்றால் இன்று மிகவும் ஐயமாகத்தான் உள்ளது ஐயா. இப்படி ஒவ்வொருவரும் நாம் முன்னே செல்ல வேண்டும். நமக்கென்ன, நாம் நன்றாக இருந்தால் போதும், நம் குடும்பம், நம்முடைய உழைப்பு, நாம் மட்டும், இப்படி நாம் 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 என்ற ஒரு நான் நாம் அந்த ஒரு சிந்தனை இல்லாமல் பிறர் எல்லோரும் வாழ வேண்டும், எல்லோரும் நலம் பெற வேண்டும், எல்லோருக்காக உழைக்க வேண்டும், என் நாடு என் மக்கள் என்று நாம் ஒவ்வொருவரும் சிந்தித்து அனுதினமும் செயல்பட்டால் மட்டுமே இந்த வளர்ச்சி பாதையை நாம் வந்து எட்டி பிடிக்க முடியும். அதோடு மட்டுமல்ல, நாம் ஒரு செயலை செய்யும் போது பலரின் அறிவுரைகளை கேட்க வேண்டும். அப்படி அறிவுரைகளை நாம் கேட்கும் போது மட்டும்தான் நாம் நம்மை சீர்படுத்தி கொள்ள முடியும் கொள்ள முடியும் ஐயா. நாம் பிறரின் அறிவுரைகளை கேட்காமல் நாமே பார்த்து கொள்வோம், நாமே எதையும் செய்து கொள்வோம் என்று முன் அனுபவம் இல்லாமல் ஒரு செயலை செய்வதும் மிக தவறு. அப்படி நாம் ஒரு செயலை செய்யும் போது மிகவும் கற்றுக்கொள்கின்றோம் என்றுதான் நாம் மனதில் நினைக்க வேண்டும். தெரியாத ஒன்றை கேட்டு தெரிந்து கொள்வதுதான் நம்முடைய முயற்சியும் வெற்றியும் இருக்கின்றது. இன்று நாம் உறங்கிக் கொண்டிருந்தால் நாளை நம்மால் சாதிக்க முடியாது. சாதனையாளர்கள் எப்பொழுதும் தூங்குவதில்லை. சாமானியர்கள் மட்டுமே அனுதினமும் உறங்கிக் கொண்டு தம்முடைய வாழ்நாட்களை கழித்து கொண்டுள்ளார்கள். அது மட்டுமா, நம்முடைய தாய் தந்தையர்கள் நம் தாய் தந்தையர்கள் எவ்வளவு மிகவும் கடினப்பட்டு நம்மை வளர்த்துள்ளார்கள். ஏதாவது இந்த நாட்டிற்கோ அல்லது வீட்டிற்கோ தன் மகன் உழைத்து ஏதேனும் ஒரு நற்செயலை செய்துவிட மாட்டானா, இந்த நாடு ஒரு விடியலை தேடி பயணிக்காதா என்று காத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய கடமையை மிகவும் சரியாக செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நாம் நம் கடமையை செய்து கொண்டிருக்கின்றோமா என்பது சற்று ஐயமாக உள்ளது. அது மட்டும் இல்லாமல் மற்றொரு விடயத்தையும் நாம் வை நான் வைக்கின்றேன். இன்று எல்லோரும் பொறாமை போட்டி அந்த எண்ணத்தை தான் விதைத்துள்ளார்கள். நல்லவையெல்லாம் விதைக்கவில்லை, தீய தீமையான எண்ணங்களை தான் மனதில் விதைத்துள்ளார்கள். நாம் எதை விதைக்கிறோமோ அதையே தான் அறுவடையும் செய்வோம். அப்படி நாம் நல்லவற்றை விதைப்போம், நன்மைகளை செய்வோம். அதோடு மட்டுமல்லாமல் எப்படி இந்த ஒரு செயலை தொடங்குவதற்கு முன் மட்டுமல்ல, எப்படி ஒன்றை செய்ய வேண்டும், எவ்வாறு நாம் சாதிக்க வேண்டும் என்பதை நாம் திட்டவட்டமாக முடிவெடுத்து கொண்டு செயல்பட்டால் நிச்சயம் நம்மால் சாதிக்க முடியும் முடியும். எந்தவித அச்சமும் இல்லை, பயம் இல்லை, எல்லாம் நன்மைக்குத்தான். ஒன்றை நாம் தவறாக செய்துவிட்டாலும் அதிலிருந்து ஒரு புதிய பாடத்தை கற்பித்து கொண்டு அதை மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும். நான் இந்த இடத்தில் இந்த தவறினை செய்துவிட்டேன், நீங்களும் இவ்வாறு தவறினை செய்யாதீர்கள் நண்பர்களே என்று சொல்லி அவரை அந்த செயலிலிருந்து நாம் மீட்டெடுக்க வேண்டுமே தவிர, அவர் அவ்வாறு செய்துவிட்ட செய்துவிட்டார், நமக்கென்ன வந்துவிட்டது, நாமும் அவ்வாறு தான் செய்து பிறரிடம் நாம் அவமானப்பட்டோமே, பிறர் நம்மை ஏளனம் செய்தார்களே, இவரும் அவ்வாறு அந்த ஏளனத்தை வாங்க வேண்டும் என்று நினைக்காமல் நாமும் ஒன்றிணைந்து நிச்சயம் செயல்பட்டால் தனி மரம் தோப்பாகும். அதோடு மட்டுமல்லாமல் தனி மனிதன் நினைத்தால் நிச்சயம் ஒரு மிகப்பெரிய தோப்பினையும் உருவாக்க முடியும். சிந்தித்து செயல்பட்டால், தூங்கிக் கொண்டல்ல, அனுதினமும் உழைத்து கொண்டிருந்தால் நிச்சயம் செயல்படும் என்று முழங்கிக் கொண்டு, உலகத்திற்காக உழைக்கும் உலகத் தமிழர் அனைவருக்கும் தமிழ்தானே நம்மை இணைக்கும், அன்பாலே நம்மை பிணைக்கும், பிற மொழிகளுக்கே அது துவக்கம், யாதும் ஊரே யாவரும் கேளீர், தமிழனாய் இருந்தாய் ஒரு மனிதனாய் வாழ்வீர், தமிழே நம் அடையாளம் அறிவீர், ஈரடிகளாய் மறைந்தாலும் செந்தமிழ் சருகாய் சேர்ந்தாலும் தமிழன் வாழும் வரை தமிழினம் வாழும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் வாய்ப்பு கூடி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் ஐயா.